அனைவருக்கும் இனிய வணக்கம் நண்பர்களே. இனி வருகின்ற நாட்கள் எல்லாமே நல்ல நாளாக உங்களுக்கு மாறட்டும். இந்த ஒரு பதிவில் எதை பற்றி பார்க்க போறோம்னா, நாம வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடியால் நமக்கு ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, எந்த செடி வைத்தா நம்ம வீட்டில் பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுக்கு காரணமாக அமையும், அதை பற்றி தெரிந்து கொள்ள இந்த ஒரு பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. மேலும் நீங்கள் உங்களுடைய வீட்டில் எந்த மாதிரியான செடியை வைத்து வளர்க்கீங்கன்னு மறக்காம நீங்க சோழி வாக்கு சேனலை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. நீங்க பாத்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில தொடர்ந்து பிரச்சனையாவே இருக்குதா, சுப காரியங்கள்ல தடை இருக்குதா, அப்படிப்பட்ட தடைகளை போக்கக்கூடியதாங்க கருங்காலியால செய்த மாலை, மோதிரம், பிரேஸ்லன்னு பயன்படுத்துவது. இந்த கருங்காலி பொருட்கள் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டுல குலதெய்வ வழிபாடுல இருக்கக்கூடிய தடைனே பித்ரு தோஷம், செவ்வாய் கிரக தோஷத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த கருங்காலி பொருளை நீங்க வீட்டு பூஜை அறையில வைத்து வழிபடும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய சொத்து பிரச்சனை, சகோதரர்களிடையே உள்ள கருத்து வேறுபாடு அனைத்தும் நீக்க இது உதவியாக இருக்கும். மேலும் பார்த்தீங்கன்னா இந்த கருங்காலி மாலையை உங்களுடைய தொழிற்கூடத்துல வைத்து வழிபட்டு வந்தீங்கன்னா உங்க தொழிலை பார்த்தீங்கன்னா விருத்தி அடையுங்க. லாபமும் நீங்க அதிக அளவுல பெறலாம். உங்க வாழ்க்கையில நிம்மதி நிலைத்திருக்க இந்த கருங்காலி மாலையை தொடர்ந்து பயன்படுத்துவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா வாகனங்கள்ல கைப்பயிர்களை நீங்க இதை வைத்து கொள்வது பார்த்தீங்கன்னா பெரிய விபத்துக்கள்ல இருந்து உங்களை பாதுகாக்குங்க. இந்த மாலையை நீங்க அணிந்து கொண்டு ஜபம் செய்வது போது உங்களுக்கு காரிய சக்தி உண்டாகிடும். வீட்டுல நிம்மதியும் அமைதி நிலைக்கு இந்த கருங்காலி மாலையை பயன்படுத்துவது ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நீங்க கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோல பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்க நம்பருக்கு நீங்க கால் பண்ணி உங்களுடைய ஆர்டரை தெரிஞ்சுக்கோங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள போகலாம். பொதுவாகவே நம்ம பார்த்தோன்னா வீடு கட்டும்போது வாஸ்து சாஸ்திரப்படி தான் வீட்டில் ஒவ்வொரு இடத்தையும் வந்து கட்டியிருப்போம். அதே போல் நம்ம வைக்கக்கூடிய பொருளும் வாஸ்து பொருள் படி தான் நம்ம பொருட்களை வைப்போங்க. அதே போல தாங்க நம்ம வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடிகளுக்கு முக்கிய பங்கு இருக்குதுங்க. வாஸ்து சாஸ்திரத்தின்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா சில செடிகளும் மரங்களும் நமக்கு பல அளவில் பல மடங்கு பெரிய மாற்றத்தை நம்ம வாழ்க்கையில ஏற்படுத்தும்னே சொல்லலாம். வீட்டை சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா வீட்டு தோட்டத்துல நீங்க வைக்கக்கூடிய பசுமையான மரங்கள் தாங்க உங்க வீட்டுல எப்போதுமே பார்த்தீங்கன்னா நேர்மறையான ஆற்றலை பரவ செய்யுங்க. இது செடிகள் வெறும் செடிகள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய வாழ்க்கையிலே பார்த்தீங்கன்னா நடக்கக்கூடிய மிக முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கும் நிதி நிலைமைக்கும் இதுதான் காரணங்கள்னு வாஸ்து சாஸ்திரத்துல குறிப்பிட்டே சொல்லியிருக்காங்க. சில குறிப்பிட்ட செடிகளை நீங்க வீட்டுக்கு உள்ளேயும் வெளியில கூட நட்டி வைத்து வளர்த்தீங்கன்னா அது தூய்மையான காற்று கிடைப்பதோடு மட்டும் இல்லைங்க, பல விதத்திலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நன்மை தான் அளிக்கும். அந்த செடிகளை நீங்க உங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைக்கும் தீர்க்கக்கூடிய ஒரு தன்மையை பார்த்தீங்கன்னா இந்த செடி உங்களுக்கு நிச்சயம் ஏற்படுத்தி தருங்க. எந்தெந்த செடிகளை நீங்க வீட்டில் வைத்தா உங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வாக அமையும், நீங்க அதிக அளவில் நன்மையை பெறலான்னு தொடர்ந்து தெரிஞ்சுக்கலாங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா துளசி செடி எல்லோரு வீட்டிலும் இருப்பது ரொம்பவே நல்லது. இது பார்த்தீங்கன்னா புனிதமான செடிகள்ல இதுவும் ஒண்ணுங்க. இதெல்லாம் ஆற்றல் அதிகம் இருப்பதாகவும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகள்ல இது முதல் செடின்னு சொல்லலாங்க. இதே நீங்க வீட்டில் வைத்து வளர்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குங்க. தெய்வீகத்தன்மை நிலைத்திருக்க இந்த செடி வீட்டில் கட்டாயம் இருக்க வேண்டும்னு சொல்லுவாங்க. இதனுடைய காற்று பார்த்தீங்கன்னா வீசக்கூடிய மனம் வந்து உங்கள் வீட்டில் எப்போதுமே தெய்வீகத்தன்மையை நிலைத்திருக்க செய்யுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா துளசியை நீங்கள் எங்கே வைத்தாலுமே சூரிய ஒளியை பார்த்தீங்கன்னா இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அதிகமே இருக்குதுங்க. இது ஜன்னல், பால்கனி, வீட்டினுடைய முன்புறனே பின்புறனே எங்கு வேண்டுமானாலும் நீங்கள் இந்த ஒரு செடியை வைத்து வளர்க்கலாம். அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா மூங்கில் செடி. இந்த செடி பார்த்தீங்கன்னா வாஸ்துவும் ஃபென்சிங் சீன சாஸ்திரத்தோடு தொடர்புடையதாக சொல்லியிருக்காங்க. இந்த செடி நீங்கள் செல்வ வளத்தையும் ஆரோக்கியம் தரக்கூடிய செடியாக இருக்குதுங்க. பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த செடி தற்போது தொழில் கூடங்களை வைத்து வளர்க்கக்கூடிய ஒரு செடியாக இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக பார்க்கப்பட்டாலும் இதில் வைக்கக்கூடிய எண்ணிக்கை பொறுத்து ஏற்ற பலன்கள் மாறுபடுதுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் 5 என்ற எண்ணிக்கையில வைத்து வளர்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில செல்வ வளம் ஏற்படுங்க. 6 வைப்பது அதிர்ஷ்டத்தை உண்டாக்கி தரும். 7 வந்து ஆரோக்கியத்தை ஏற்படுத்தும். 21 வைத்தீங்கன்னா அளவில்லாத திடீர் அதிர்ஷ்டத்தையும் ஆரோக்கியத்தை தரும்னு நம்புறாங்க. அதிர்ஷ்டத்தை தருவதோடு பார்த்தீங்கன்னா இது காற்றில் இருக்கக்கூடிய மாசுக்களை சுத்தப்படுத்தி உங்களுக்கு தூய்மையான காற்றை அளிக்குதுங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா பணவரவை தரக்கூடிய ரப்பர் செடி தாங்க. இதனுடைய இலையுமே பார்த்தீங்கன்னா வட்ட வடிவமாக இருப்பதால இது நாணயங்களை போல தோற்றம் அளிக்குதுன்னே சொல்லலாம். இதனுடைய நுனிப்பாகம் பார்த்தீங்கன்னா கூர்மையாக இல்லாம வட்ட வடிவமாக தாங்க இருக்கும். இந்த இலைகளின் செடிகள் பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதுமே செல்வத்தை ஈர்த்து கொண்டே இருக்குங்க. மேலும் இந்த செடி பார்த்தீங்கன்னா வீட்டிற்கு அதிகப்படியான அதிர்ஷ்டத்தை தருன்னே சொல்லலாம். இந்த செடிக்கு இயற்கையாகவே பார்த்தீங்கன்னா காற்றறை சுத்தப்படுத்தக்கூடிய காற்றை, சுத்தமான காற்றை வெளியிடக்கூடிய தன்மை இதில் அதிகம் இருக்குதுன்னு சொல்லுவாங்க. இதனால பார்த்தீங்கன்னா வீட்டில் எப்போதுமே அமைதியான சூழ்நிலை உருவாக்கி தருங்க. அடுத்தபடியாக வரக்கூடியது லாவெண்டர் செடி. இது ரொம்பவே நறுமணமான செடிங்க. இது வீட்டில் அழகிற்காக நீங்கள் வைத்து வளர்த்தாலுமே பார்த்தீங்கன்னா இதில் மருத்துவ குணம் நிறைய இருப்பதால் இந்த செடி உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மனதிற்கு அமைதியை தரக்கூடியதுங்க. இது அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய செடிகளில் இதுவும் ஒன்று. இது நிச்சயம் உங்கள் வீட்டில் வைத்து வளர்த்தீங்கன்னா பல மடங்கு பலன்களை நீங்கள் பெறலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தற்போது நிறைய பேர் வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடிய செடி தாங்க இந்த மணி பிளான்ட். இது பார்த்தீங்கன்னா பரான பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய ஒரு செடியாக பலருமே தற்போது நம்பி வளர்க்கக்கூடிய ஒரு செடி தாங்க இது. இது வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் செல்வத்தை தரக்கூடியதாகவே சொல்றாங்க. காற்றில் இருக்கக்கூடிய மாசுகளை இது நீக்க உதவியாக இருக்குது. மேலும் பார்த்தீங்கன்னா இது வெற்றியை தரக்கூடியதுன்னு சொல்லலாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தக்கூடிய தன்மை இதுல இருக்குதுங்க. இந்த செடி நல்லா செழித்து வளர்ந்துச்சுன்னா பணவரவு நன்றாக இருக்குன்னு நம்புறாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா இதனுடைய செடிகளுடைய இலை வாடியோ இல்லை வளராமல் இருந்தால் பண பிரச்சனைகள் இல்லைன்னா வீட்டில் பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வீட்டில் அழகிற்காக நம்ம வைத்து வளர்க்கக்கூடிய மஞ்சள் சாமந்தி பூ தாங்க. இந்த ஒரு செடியும் அதிர்ஷ்டத்தின் அடையாளமாக தான் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா இந்த அதிர்ஷ்டமான மலர்கள் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்தாலே நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்திடுங்க. வீட்டில் மகிழ்ச்சியை இந்த செடி ஏற்படுத்தி தரும்னே சொல்லலாம். இது நீங்கள் வீட்டுக்கு முன்வாசலுக்கு அருகிலேயே வைத்து வளர்த்து அது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தருங்க. வடக்கு இல்லைன்னா கிழக்கு திசையில சாமந்தி பூச்செடிகளை வளர்த்தீங்கன்னா இது சிறப்பான பலனை உங்களுக்கு ஏற்படுத்தி தருங்க. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா எல்லோரு வீடுகளையும் இருக்கக்கூடிய இன்னொரு அழகான செடினா அது சிவப்பு செம்பருத்தி பூச்செடி தான். இந்த செடி பார்த்தீங்கன்னா விநாயகருக்கும் காளிக்கும் ரொம்பவே பிடித்தமான மலருன்னே எடுத்துக்கலாம். இதில் தெய்வீகத்தன்மை கொண்ட பூவாக இருப்பதால் இந்த செடி உங்கள் வீட்டுக்கு முன்னாடி வைத்து வளர்த்தீங்கன்னா பல விதமான அதிர்ஷ்டங்களை ஏற்படுத்தி தருங்க. இது வாச செடியை தோட்டத்தில் இல்லைன்னா வீட்டுக்கு அருகிலே நீங்கள் வைத்து வளர்க்கலாங்க. இது சூரிய ஒளிப்படக்கூடிய இடத்திலே வைத்து வளர்த்தாலே பார்த்தீங்கன்னா வீட்டில் உங்கள் வீட்டில் நிலையான தன்மையுமே மகிழ்ச்சியும் நல்ல ஆற்றல் வாழ்வில் ஏற்படுத்தி தருங்க. மணி பிளான்ட் செடி பார்த்தீங்கன்னா காற்றில் இருக்கக்கூடிய கார்பன் மோனாக்சைடு, ஃபார்மால்டிஹைடு, பென்சின் போன்ற நச்சுக்களை ஈர்த்துட்டு ஆக்சிஜனை கொடுப்பதால வீட்டில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலையை ஏற்படுத்துங்க. உடல் ஆரோக்கியத்தில் இந்த செடியினுடைய பங்கு ரொம்பவே அதிகம்னு சொல்லலாம். டிவி, செல்போன் போன்ற எலக்ட்ரானிக் பொருட்களிலிருந்து வெளியாகக்கூடிய கதிர்வீச்சுக்களை பார்த்தீங்கன்னா மணி பிளான்ட் தன்னுள்ள இழுத்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகம் இருக்குது. இந்த செடியை வளர்ப்பதால பார்த்தீங்கன்னா வீட்டில் நேர்மறையான எண்ணங்கள் வீட்டிற்குள்ள வந்து சேரும்னு சொல்லலாம். ஹாலில் தென்கிழக்கு மூலைகளை இந்த செடி வளர்ப்பது ரொம்பவே நல்லதுங்க. நீங்கள் மல்லிகைப்பூ செடியை எடுத்துக்கொண்டீங்கன்னா வீட்டிற்கு அதிர்ஷ்டத்தை பெருக்கக்கூடிய செடிகள்ல இதுவும் ஒன்று. இங்கெல்லாம் நல்ல வாசனை இருக்குதோ அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சுமி தேவி வாசம் செய்வான்னு சொல்லுவாங்க. எனவே நீங்கள் மல்லிகைப்பூ செடியை வாசல்ல வைத்து வளர்ப்பதும் உங்கள் வீட்டில் நேர்மறையான ஆற்றலை ஈர்க்குங்க. அடுத்தபடியாக வரக்கூடியது மூங்கில் செடி. வீட்டுக்குள்ள இது மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டத்தையும் புகழ் பணத்தை கொண்டு வந்து சேர்க்குங்க. இந்த செடியை நீங்க ஹாலில் கிழக்கிலினா தென்கிழக்கு திசையில வைத்து வளர்ப்பது ரொம்பவே நல்லது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா கற்றாழை செடி தாங்க. பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய இந்த கற்றாழை செடி பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டத்தையும் ஏற்படுத்தும்னே சொல்லலாம். இது பதவி உயர்வு வேண்டும்னு நினைப்பவங்க நீங்க கற்றாழை செடியை பயனுள்ளதாக நீங்க பயன்படுத்திக்கலாம். இது வீட்டில் இருக்கக்கூடிய வாசு குறைபாடுகள் இருந்தாலும் இந்த கற்றாழை பார்த்தீங்கன்னா நீக்கி விடுங்க. இதனால் பார்த்தீங்கன்னா இந்த கற்றாழை செடியை வடமேற்கு திசையில நடக்காதீங்க.
எப்போதுமே வீட்டில் பார்த்தீங்கன்னா கிழக்கு இல்லைன்னா தென்கிழக்கு திசையில கற்றாழை செடியை நட்டு வைத்து வளர்ப்பது பல விதத்தில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பயனுள்ளதாக இருக்குங்க. அதே போல சில செடிகளை வீட்டில் வைத்து வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ரோஜா தவிர முள் செடிகளை வீட்டில் வைத்து வளர்த்திடாதீங்க. எப்போதுமே நீங்க வடகிழக்கு திசையில பெரிய மரங்களை வைத்து வளர்ப்பது பார்த்தீங்கன்னா நெகட்டிவ் எனர்ஜியில வீட்டில் அதிகரிக்க செய்யுங்க. இதனால் சண்டை சச்சரவுக்கு இந்த செடி மரமே காரணமாக்கிடும். அந்த வகையில கருவேல மரம், பருத்தி செடி, பனை மரம்னே வீட்டை சுற்றி வளர்க்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பனை மரம் இருக்கு வீட்டில் பண பற்றாக்குறை தந்துவிடும்னு சொல்லப்படுதுங்க. இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும். நீங்களும் கருங்காலி மாலையை வாங்க விரும்புனீங்கன்னா வீடியோவில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு மறக்காமல் கால் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் சோழி வாக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அனைவருக்கும் நன்றி நண்பர்களே.